வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா KFC chicken பண்ண போகிறேன். ஆனால் அப்பப்போ பண்ணி கொடுப்பேன். என் பேரன் வந்து பாட்டி அப்படியே KFC chicken மாதிரியே இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லுவான். அதனால் இப்போ இந்த சிக்கன் பண்ணி எப்படியும் ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும். அப்பப்போ அடிக்கடி பண்ண மாட்டேன், எப்போயாவது மாதத்தில் 2 தடவை பண்ணி கொடுப்பேன். இப்போ ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்றைக்கி அவனுக்கு KFC chicken பண்ணி கொடுக்க போகிறேன். நான் எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு என்னென்ன மசாலா போடுறேன்னு எனக்கு தெரிஞ்ச மசாலா போட்டு நான் பண்ணேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னேன் என் பேரன். அதே தான் நான் போடுறேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு அந்த சிக்கனு. பாருங்கள், இப்போ எப்படி சிக்கன் வாங்கியிருக்கிறேன்னா ஒரு கோழி வாங்கி 4 பீஸாக வெட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். வெட்டி கொடுத்துட்டு நம்ம வீட்டிலேயே கட் பண்ணிக்கலாம், அவங்கக்கிட்ட கட் பண்ண வேணாம். நம்ம பாருங்கள், நல்லா கத்தி வச்சு நம்மளே கட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி நமக்கு ஸ்லைஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு சதையோட பீஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம கட் பண்ணோம்னா அங்கே கட் பண்ணிட்டு வந்தோம்னா கொஞ்சம் குண்டு குண்டாக ஒரு மாதிரியாக கட் பண்ணி தராங்க. இந்த மாதிரி ஒரு கோழி வாங்கிக்கோங்க. அதை 4 பீஸாக கட் பண்ணி கொடுத்தா வீட்டில் வந்து நல்லா ஒரு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களே கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணுறத ஒரு நாளைக்கு பாட்டி காமிக்கிறேன், ஓகேவா? நான் என்னென்ன மசாலா போடுறேன்றதை நான் காமிக்கிறேன். இப்போ இந்த சிக்கன் கூட போடுறதுக்கு பாட்டி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது போட்டு கலக்கி வைக்கிறதுக்காக தான். கலக்கி 1 மணி நேரம் நான் பாட்டி ஊற வச்சுருவேன். ஊற வச்ச அப்புறம் தான் இதுக்கு இன்னொரு மேல் மாவு கலக்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி ஃப்ளேக்ஸ், 2 ஸ்பூனு சில்லி பவுட்ரு, வெறும் மிளகாத்தூள் வச்சுருக்கேன் நான் 2 ஸ்பூன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், கடையில் வாங்கின தூள்லாம் கிடையாது. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். 2 கப்பு பால் வச்சுருக்கிறேன். ஒரு கப்பில் மைதா மாவு வச்சுருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் வினிகர் வச்சுருக்கிறேன் பாட்டி. வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை, அதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்களே, அப்புறம் ஞாபகம் வரும்போது சொல்கிறேன் பாட்டி. அது வாசனைக்கு போட்டுக்கணும். இது வந்து இந்த சிக்கன் வந்து இந்த மாதிரி நான் பாட்டி சொன்ன மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டில் எப்படி வேணாலும் பண்ணிக்கிறலாம். இப்போ இது வந்து 5 பேர் சாப்பிட்ற மாதிரி பாட்டி எடுத்துருக்கிறேன். நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நம்ம வீட்டில் போட்டோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போடுறோம். நம்ம கடையில் வாங்கி திங்கிற KFC சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மசாலாலாம் வராது. அவங்க போடுற மசாலா வேறு. KFC chicken மாதிரியே செய்ய முடியாது. ஆனால் டேஸ்ட்டு ஓரளவுக்கு அந்த மாதிரி KFC chicken மாதிரியே இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி பார்க்குறதோட விடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பாட்டியும் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. KFC சிக்கனை விட அதிகப்படியான டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காது. இது மாதிரி பாட்டி பாருங்கள். இப்போ என்னென்ன போடுறேன்ற எப்படி கலக்கிறேன்ற பாருங்கள். கலக்கி ஃபஸ்ட்டு வச்சுருவேன். பார்த்திங்கன்னா பாட்டி இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மைதா மாவு 1 கப் மைதா மாவு அதில் போட்டுருங்க.
பால் 2 கப் பால் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த 2 கப் பால் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இது. பச்சை பால் இருந்தால் கூட ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பட்டர் மில்க் செய்வாங்க. பட்டர் மில்க் செய்ய வேண்டாம், நம்ம வெனிகர் ஊற்றுறோம், பால் ஊற்றுறோம், இதுலேயே நமக்கு போதும், கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு பாருங்கள், கொஞ்சம் டிஸ்க்கு வச்சு மாவு ரொம்ப நேரம் வச்சு அப்படியே வச்சுருந்தோம்னா கெட்டியாயிரும். இப்போ டிஸ்க்கு வச்சு இப்படி கிளறிக்கோங்க. டிஸ்க் வச்சு நிறைய பால் அதிகமாக ஒரு கப்புக்கு வந்து ஒரு கப்பு 2 கப்பு மைதா போட்டு 4.5 கப்பு 5.5 கப்பு ஊற்றுவாங்க. நம்ம இவ்வளோ ஊற்றினாவே போதும், நல்லா அந்த இது கரெக்டாக ஆயிரும். அது கரெக்டாக அதில் பிடிச்சி வர்றதுக்கு கரெக்டாக ஆயிரும். நிறைய ஊற்றி கச்ச கச்சன்னு பண்ண வேணாம், இது பண்ணுங்கள். இந்த மாதிரி பாட்டி பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள், ரொம்ப கரெக்டாக வரும். இப்போ என்ன பண்ணுறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த மாவுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை ஸ்பூன் தான் சில்லி ஃப்ளேக்ஸ் வச்சுருக்கிறேன். வினிகர் 2 ஸ்பூன் வினிகர் ஊற்றிக்கிடலாம். பாருங்கள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள். மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், 2 ஸ்பூன் மிளகாப்பொடி இதையும் போட்டுருங்க. அந்த வெந்தயம், காஞ்ச வெந்தயம், இதுக்கு என்ன கஸ்தூரி மெட்டி இது போட்டுக்கோங்க, கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அந்த KFC chicken சாப்பிடும்போது உள்ளே ஒரு ஜூஸியாக ஒரு சிக்கன் மாதிரி வரும் பார்த்திங்களா, அந்த வாசனையெல்லாம் அந்த மாதிரி பச்சை வாசனை வராது. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், பாட்டி சொல்லி கொடுத்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பாட்டி வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், அவங்க தான் இப்படி செய்கிறாங்க, நம்ம இப்படி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு பண்ணேன். அது ரொம்ப சூப்பராக வந்துச்சு. என் பேரன் ரொம்ப ரொம்ப அவர் ரொம்ப குஷியாக சாப்பிட்டார். ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி, KFC சிக்கனே எனக்கு வேண்டாம். பாருங்க, போட்டுறேன் சிக்கனை. சிக்கனை கீறி போட்டுக்கோங்க, அப்போ தான் அதில் மசாலா நல்லா பிடிக்கும். போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா போதும். நம்மளுக்கு தெரியும் கை வந்த கலை, எவ்வளோ மசாலா நம்ம வீட்டிலையே இருக்குது. அப்புறம் எதுக்கு நம்ம KFCக்கு போகணும்? அது அதை விட டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். கையிலேயே பிசைங்க, கையிலேயே பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், 2 கப்பு பால் ஊற்றுனதுக்கு எவ்வளோ க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இதுலேயே நல்லா ஊறணும்.
உப்பெல்லாம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதை நான் பாட்டி அப்படியே ஊற வச்சிட்றேன். ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஃப்ரிட்ஜிலே வச்சிட்றேன். பாருங்கள், அதுக்கு பைண்டிங் கொடுக்குறதுக்கு மைதா மாவு எடுத்துட்டோம். ஒரு 100 கிராம் மைதா மாவு இருக்குது இதில். 100 கிராம் மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. அதிகமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க வேணாம். ஒரு 4 ஸ்பூன், நான் சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். போதும் 4 ஸ்பூன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா கலக்கலாம். கலக்கிக்கோங்க. போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதை எடுத்து இதில் எப்படி நான் இதில் கலக்கி எப்படி நான் பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. ஒரு மணி நேரம் சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாட்டி என்ன பண்ணுறேன் பாருங்க. இங்கே தண்ணி வச்சுருக்கேன். ஐஸ் தண்ணி, ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே மாவு, மிளகு, கார்ன்ஃப்ளோர்லாம் கலக்கி கலக்கி வச்சுருக்கேன், உப்பெல்லாம் போட்டு. இப்போ அதை எடுத்து பாருங்கள். ஒன்று ஒன்றா எடுத்து பாட்டி என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாவில் போட்டுக்கலாம். நல்லா இப்படி பண்ணிங்கன்னா தான் அந்த லேயர் லேயராக வரும். இப்போ பாட்டி ஏன் இப்படி போடுறேன்னா அது லேயர் லேயர்லாம் வர்றதுக்காக. பாருங்கள், இப்போ வந்து ஐஸ் வாட்டரில் போட்டு நல்லா ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே பண்ணி அப்படியே எடுத்து இப்படி இப்படி குலுக்குனிங்கன்னா கொஞ்சம் லேயர் லேயராக வரும். இப்போ எப்படி இப்படி வச்சிடலாம். பீஸ் பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன் பாட்டி. ஒன்று ஒன்று சின்ன பீஸ் போட்டிருக்கேன், ஒரு ஒரு பீஸ் பெருசாக போட்டிருக்கேன்.
சோடா மாவுலாம் போடுவாங்க. சோடா மாவுலாம் போட்டிங்கன்னா பேக்கிங் சோடா போடுவாங்க, தண்ணி தாகம் எடுக்கும். நிறைய அஜினமோட்டோ போட்டிங்கன்னாலும் தண்ணி தாகம் எடுக்கும். அதெல்லாம் போடாதீங்க, அதெல்லாம் நம்ம ஊர் பொருள் கிடையாது. அப்படியே பண்ணி ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி நனைச்சி நனைச்சி மாவில் முக்கி வச்சுருங்க. நம்ம கையிலேயே KFC சிக்கனை வச்சுக்கிட்டு கடையில் போய் வாங்கி கொடுத்துக்கிட்டு அழகாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி செய்கிற மாதிரியே செய்யுங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நீங்கள் முதல்ல நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு. அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா ருசி, அருமையான ருசி. KFC சிக்கனை விட ருசி. பாட்டி எல்லாத்தையும் அதே மாதிரி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் நல்லா முதல்ல ஹை ஃப்ளேம், ஹை இதில் ஹை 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 ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் கம்மி பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ பாட்டி போடுறேன். பாட்டிக்கு இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் பேச திக்குவேன் பேசும்போது. இப்போ பரவாயில்ல, இப்போ திக்கிறதெல்லாம் இல்லை. பாட்டிக்கு திக்கு ரொம்ப திக்கும் பாட்டிக்கு வாய். இப்போ போடுறேன் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் பெரிய கடாயை எடுத்துக்கோங்க. கரண்டு போயிடுச்சு. ரெண்டு ரெண்டு பீஸாக போடுங்க போதும். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சிங்கன்னா தான் ஃபஸ்ட்டு ஹையில் இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சிங்கன்னா உள்ளே சிக்கன் நல்லா வேகும்.
எடுத்துடுறேன் பாட்டி. நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா வந்துருச்சு. KFC chicken மாதிரியே வந்துருச்சு பாருங்கள். கரண்ட் எப்போ வரும்னு தெரியல. கரெக்டாக நான் எண்ணெய் சட்டி காய வைக்கிறேன், கரண்ட்டு போயிடுச்சு. இந்த வெயில் டைமும் இப்படி தான் கரண்ட் அடிக்கடி போகும். சோடா மாவு போட்டிங்கன்னா நம்ம பால் ஊற்றி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சிக்கனு. பால் ஊற்றி இது ஊற வச்சுருக்கோம், வினிகர் போட்டிருக்கோம், அதுலேயே நல்லா ஸ்மூத்தாக வரும். நீங்கள் சோடா மாவு போட்டிங்கன்னா தண்ணி தாகம் எடுக்கும் குழந்தைங்களுக்கு ரொம்ப. பாலில் சோடா மாவு கலந்தால் தண்ணி தாகம் இருக்கும். அடுத்த இது போட்டுக்கலாம். பீஸ் இந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டுக்கோங்க. ஒரு பீஸ் கொடுத்தாங்கன்னா கூட போதும். இப்போ பாருங்கள், பாட்டி செஞ்சுட்டேன் KFC chicken. நல்லா அழகாக சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு 5 பீஸ் பண்ணிட்டேன். 5 பீஸ் போதும் 5 பேருக்கு. ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டாங்கனாலும் போதும். கரண்ட் போயிடுச்சு, மயானஸ் செய்ய முடியல, அதனால் சாஸ் வச்சுருக்கேன். சாஸ் சாப்பிட மாட்டான் அவன். பார்க்கலாம் எப்படி சாப்பிட்றான். என் பேரன் வந்திருக்கான், ஸ்கூல் விட்டு வந்துட்டான், அவனுக்கு கொடுக்குறேன். இந்த ராஜா,
பாட்டி.
பாரு எப்படி இருக்கும். பாட்டி அப்போ எப்பப்போ செஞ்சு கொடுப்பேன் உனக்கு?
பாட்டி எப்போவுமே பாட்டி இப்படி செய்வாங்க. ஆனால் இதை KFC சிக்கன்லாம் வாங்க மாட்டாங்க, இப்படி தான் செய்வாங்க, இப்படி தான் செய்யணும்.
என் பேரனுக்கு கேட்பான் அப்பப்போ KFC chicken. நான் கூட வாங்கி கொடுக்க மாட்டேன். பாட்டி செஞ்சு தரேன்டா KFC chicken அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுப்பேன். பாட்டி சூப்பராக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லி சாப்பிடுவான். இப்போ ஸ்கூல் விட்டு நான் செய்கிறதுக்கும் ஸ்கூல் விட்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. பாட்டி செஞ்சு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஓகேவா?
Thank you.
சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்க்குறதோடு விடாதீங்க. குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்போவுமே நம்மளால் செய்ய முடியாது டெய்லியெல்லாம். வாரத்தில் ஒரு நாளைக்கு, வாரத்தில் ஒரு நாளைக்கு சண்டே அன்றைக்கி செய்யுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க அழகாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது. நான் வீட்லேயே செஞ்சு கொடுத்தா ஆரோக்கியமும் கூட. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.